Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி அக்டோபர் பதினொன்று வரைக்கும் நாங்கள் அந்த சொன்னீர்களே செய்தீர்களா இருக்கிற பகுதிகளை தூக்கி தூக்கி போடுவோம்னு சொன்னாங்க. கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஐயா அவர்களுடைய காணொலி ஒன்று ஏற்கனவே ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த இளைஞர் படை எங்கே என்ற ஒரு கேள்வியை கேட்டாங்க. அது வந்து இந்த அவர்களுடைய தேர்தல் பட்டியல் வந்து இன்னும் பட்டியல் படுத்தப்படவில்லை. அதில் சில நேரம் சொல்லிட்டு இவை தான் நாங்கள் சொன்ன இளைஞர்கள் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் அந்த பதிலுக்காக. இப்போ வந்து சுமந்திரன் ஐயா இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களோட அரசியல் பழகுல சொன்ன அடுத்த விஷயத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இன்றைய நான் கொண்டு வந்திருக்கிறேன். போன தேர்தல் காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய தலையடியாக பெரிய பிரச்சனையாக எல்லார் மத்தியிலுமே இருந்தது வந்து இந்த பொருளாதார நிலை மோசமடைஞ்சது. எங்களுடைய பொருளாதாரம் அதில் பாதாளத்துக்கு போனதால் சில நேரங்களில் எங்களுடைய அரசியல் தீர்வுகளுக்கான பதில்கள் கிடைக்கலாமல் போயிருக்கும். என்ன வேறொரு பிரச்சனை இருக்குது, நாட்டினுடைய ஜனாதிபதி மாற்றம் அடைந்தார், அப்படி இப்படின்னு இந்த அஞ்சு வருஷம் இந்த நாலு வருஷம் வேறு மாதிரி போனதால் இன்னொரு கேள்வியும் நாங்கள் போன முறை கேட்டிருந்தோம். நாங்கள் அதுக்கு முதல் அஞ்சு வருஷம் நல்லாட்சி நடந்த அஞ்சு வருஷத்தில் இந்த அபிவிருத்தி சம்பந்தமாக உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது? இந்த அதிகார பரவலாக்கம், அதிகார கட்டமைப்பு, எங்களுடைய அரசியல் வரைவெல்லாம் இருக்கத்தக்கனையா இந்த அபிவிருத்தி சம்பந்தமாக எங்களுடைய தமிழ் எம்பிக்கள் என்னென்ன செய்தவ, நீங்கள் என்ன செய்தீங்கன்னு போன முறை கேட்டிருந்த நாங்கள். அதுக்கு அவர் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்ய போகிறோம் என்ற தொடர்பாகவும் என்ன செய்யலாம் என்ற தொடர்பாகவும் ஒரு பதில் ஒன்று எங்களுக்கு அளிச்சிருந்தார். அதை இப்போ பார்த்துட்டு வருவோம். கடந்த பத்து வருடத்தில் தீர்வு பெற்று தரவில்லை, அது இருக்கட்டும், அபிவிருத்தி என்று என்ன விஷயம் செய்தீர்கள் என்று சொல்ல முடியுமா? அதே மாதிரி
அபிவிருத்தி சம்பந்தமாக நாங்கள் பல குறைபாடுகள் எங்கள் மத்தியில் இருக்கிறத நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கடந்த ஐந்து வருட காலத்தில் நாங்கள் அதை குறித்து கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கிறோம். அந்த ஆட்சி எங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருந்த ஆட்சி அரசியல் தீர்வு விஷயத்தில் அவர்கள் பின்னடித்தாலும் காலத்தை தாழ்த்தினாலும் அபிவிருத்தி விஷயத்தில் நிறைய பணம் கொட்டியிருக்கிறார்கள். நான் பார்த்தேன், ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையோடு சரத் பொன்சேகா சொல்லியிருந்தார், இவ்வளவு பணம் வடக்குக்கு போயிருக்கு, இவ்வளவு பணம் தான் மீதி நாட்டுக்கு போயிருக்கு, அதனால தான் சஜித் பிரேமதாச மற்ற பகுதியில் தோத்தாரண்டு. ரைட். அப்போ அந்த அளவுக்கு மற்ற இடங்களை விட கூடுதலாக எங்களுக்கு மற்ற எங்கே போகிற இடங்களுக்கு தெரியாதானே, ஆனால் ஒப்பீட்டு அளவில் பிரம்மாண்டமான அளவு பணம் அபிவிருத்திக்காக வடக்கு கிழக்கில் கொட்டப்பட்டிருக்கு கடந்த ஒரு மூன்று வருஷ காலத்தில். இந்த தேர்தலுக்கு சற்று முன்னதாக நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். சில நிபுணர்களை வைத்து ஒரு மாற்று பொருளாதார அமைப்பொன்றை வடகிழக்குக்கென்று ஏற்படுத்துவதென்று. அதை செய்கிற போது நாங்களாகவே அரசாங்கத்தில் உதவி இல்லாமலே ஒரு பொருளாதார அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி எங்களுடைய சொந்த உழைப்பிலேயே எங்கள் மக்கள் வாழ்கிறதான சூழ்நிலையை ஏற்படுத்துவோம்னு நம்புகிறோம். புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து வர்றவர்களும் கூட தயக்கம் காட்டுகிறார்கள் இங்கே இருக்கிற முறைகள் சம்பந்தமாக. ஆனால் நாங்களாகவே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினோம் என்றால், அதாவது சுயமாக இயங்குகிற ஒரு பொருளாதார சூழ்நிலையை உருவாக்குவோமாக இருந்தால் அதுவும் வரும்.
சுயதொழில் வாய்ப்புகள்லாம் செய்ய வேணும். இப்போ உதாரணத்துக்கு பழங்களை பதினெட்டு டின்னில் அடைத்து ஏற்றுமதி செய்கிறேன்னா ஒரு தனியால் அதை முயற்சியை தொடங்கினால் அதுக்கு அவருக்கு உதவியாக யாரோ மூலதனம் கொடுத்தால் அது நடக்கும். அதில் வேலை வாய்ப்புகளும் உருவாகும். ஸோ அப்படியான பல வேலைகள் நடக்கிற போது ஒரு ஒரு பொருளாதார ஆக்டிவிட்டி ஒன்று வரும்.
சரி, இது வந்து ஒரு மிக நல்ல கருத்துண்டு. ஏனெண்டா ஒரு சுயதொழில் பொருளாதார கட்டமைப்பு ஒன்று வந்து எங்களோட இனத்துக்கு இருந்தால், எங்களோட மக்களுக்கு இருந்தால் நாங்கள் உழைக்கிறது எங்களுக்கு வரும், எந்த ஒரு தரகர்களுக்கும் அது போய் வராது என்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தாக இருந்தது. இதை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளராக இருக்க இருக்கின்ற வேளையில் எங்களுக்கு இதை இந்த பதிலை சொல்லியிருந்தார். சில நிபுணர்களை வச்சு இந்த சு சுயதொழில் பொருளாதார கட்டமைப்பை உருவாக்குறதாகவும் தெரிவிச்சிருந்தார். ஆனால் அந்த சுயதொழில் பொருளாதார கட்டமைப்பு, அந்த நிபுணர்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. சில வேளைகளில் அது இயங்கி இருக்கலாம், இயங்கிக் கொண்டும் இருக்கலாம். ஆனால் அது பொது வழியில் அவ்வளவு பெருசாக வெளியில் தெரியாத மாதிரியான ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. அப்போ அது தொடர்பான விளக்கங்கள், அது நடந்ததா அது நடக்கலையா, அது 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 என்ன கட்டத்தில் நிற்கிது, இந்த பொருளாதார நிலைக்கு திரு சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து சுயதொழில் ஊக்குவிப்பாளர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இந்த சுயதொழில் பொருளாதார கட்டமைப்பு உருவாக்கிய கட்டமைப்பு இப்போ எந்த கட்டத்தில் நிற்கிது, அது உருவாக்கப்பட்டு விட்டதா, அது வெற்றிகரமாக இருக்குதா என்ற தொடர்பான சந்தேகங்கள் பொதுவெளியில் இருக்குது. அப்போ அது எங்களுக்குமே இருக்குது. அப்போ அது தொடர்பான விளக்கங்களையும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். திருப்பியும் இதுக்கும் உங்களுக்கு விளக்கங்கள் இருந்தால் நீங்கள் நச்சு நிச்சயமாக கொமெண்ட்டில் போடுங்க, இந்த கருத்தில் போடுங்க, ஃபேஸ்புக்கில் போடுங்க அல்லது யூடியூப்பில் போடுங்க. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்ற பட்சத்தில் நாங்கள் நாளைய தினம் வார காணொலியில் அல்லது நாளைய மறுதினம் வார காணொலியில் அதை நாங்கள் மக்களுக்கு சொல்கிறதுக்கு தயங்காமல் தயாராக இருக்கிறோம். அல்லது எங்களோட வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு நீங்கள் அனுப்புறது மூலமாக, அது தொடர்பான ஆதாரங்களை அனுப்புறது மூலமாக நாங்கள் அதை பதிவு செய்கிறதுக்கு தயார் நிலையில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு அது தெரியலை, எங்களுக்கு இது சொன்னவர் அது தெரியலை. அது நீங்கள் அது அது அதுக்குரிய பதில்கள் கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் அதை தொடர்ந்து தருவதற்காக காத்திருக்கிறோம் என்றதையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அப்போ இன்றைக்கு வந்து இந்த ரெண்டு விஷயம் தான் காணொலியில் கதைச்சிருக்கிறோம். அப்போ நாளைக்கும் வந்து நாங்கள் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடையோ அல்லது சொன்னீர்களே செய்தீர்களோ பகுதியோடையோ நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். திருப்ப திருப்ப சொல்கிறது தான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக வந்தார்கள் கொமெண்ட் அடியுங்கோ. உங்களோட கொமெண்ட் தான் எங்களோட எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். உங்களோட கொமெண்ட்டுகளை நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வாசிக்கிறோம் ஒன்றை விடாமல். அப்போ நீங்கள் தொடர்ந்து கொமெண்ட் அடியுங்கோ, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்களோட இந்த முயற்சிக்கு ஊக்குவிங்க. நன்றி.